ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு செம்ம சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடக்க போதுங்க. அதுவும் மெயினாக வந்துட்டு ரேணுகா உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிறது கதிரேசனான அவங்க அப்பாவுக்கு சொல்லுவாங்களா மாட்டாங்களா, எப்போ தான் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான சந்தர்ப்பம் தான் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து கதிரேசனுக்கு வந்து டைரெக்டாக வந்து வீட்டுக்கே போயிட்டு சொல்ல போகிறாங்க, சொல்லியும் முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கதிரேசனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அண்ட் then phone பண்ணி பிக் பண்ணுறதும் இல்லாமல் கட் பண்ணி விட்டுட்டு நிறைய விஷயங்கள் பண்ணதான் செய்கிறாங்க. ஃபைனலாக ஃபோனை எடுக்க சொல்லி நிஷா சொல்கிறாங்க. ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வேணால என்னை கடுப்பேத்தறக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறா, அவளும் பக்கத்துல இருந்து தூண்டி விட்டுட்ருக்கா விஜயங்கிற மாதிரி கதிரேசன் நினைக்கிறாரு. ஃபைனலாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கூட கேட்காம ஃபோனை கட் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே வந்து போய் சொல்கிறதா இருக்காங்க. அண்ட் சொல்லியும் போ சொல்லவும் போகிறாங்க. ப்ரோமோவில் அந்த மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஸோ கம்மிங் எபிசோடில் வந்துட்டு malli வந்து கதிரேசன் கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து உயிரோட தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே ஸ்டன் ஆயிடுறாங்க. அதாவது கதிரேசன் அண்ட் நிஷா வந்துட்டு பயங்கர ஆச்சரியத்தில் பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம நினச்சது என்ன என்ன நினச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஷா தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சோம். பட் ஆனால் நிஷாவும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் டவுட்டு வருது அப்படின்னு தான் தெரிய வருது. நிஷா நிஷா வச்ச ஆளு தான் வந்து இந்த ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பாவியாக பார்க்கறது அண்ட் then வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கறதுங்கிற மாதிரி வந்துட்டு ஃபேஸை காமிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வியந்து தான் பார்க்குறாங்க, என்ன இவ சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா எப்படி வந்து கதை மூவ் ஆகுது அப்படின்னு தான் தெரியல. நம்ம நினச்சது என்ன அப்படின்னா, மெயினாக நான் நினச்சது என்னன்னா, இந்த நிலமையில, அதாவது ரேணுகா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நிலமையில கதிரேசனுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனையில் போய் முடியும்னு நினச்சேன். என்னதான் வந்து அவங்க பொண்ணு வந்து உயிரோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னாலும் சரி, அக்கா malli சொன்னாலும் சரி, இப்போ என் பொண்ணை பார்க்கணும் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவ அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கடுப்பாருவாங்க. என்ன ஆச்சு இப்போவும் வந்து நீங்கள் சொல்லும் போதாவது என் பொண்ணை வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இப்போவும் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சொல்கிறீங்களே, அவளை என்னதான் பண்ண பார்க்குறீங்க, முடிச்சு கட்டணும் வந்து தி முடிவே பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இனி டென்ஷன் ஆக தான் பார்ப்பாரு. ஸோ என்ன நடக்கும்னு தெரியல. ஸோ இவர் வந்து கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் தான் போவார். ஹாஸ்பிட்டல் போகிறது மட்டும் இல்லாமல் அவங்க பொண்ணை பார்ப்பாரு. பார்த்துட்டு அண்ட் then வந்துட்டு என்ன ஆச்சு ஏது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுப்பாரு டாக்டர் கிட்ட. டாக்டர் கிட்ட வந்து என்ன என் பொண்ணு நல்லா இருக்காளா, எதனால இப்படி ஆச்சு, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு, ஸோ முதல் எப்படி ரேணுகாவை நீங்கள் வந்து பார்த்தீங்க, எப்படி வந்து கூட்டிகிட்டு வந்தீங்க, என்ன ஏது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் vijay malli வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்ல ஆரம்பிப்பாங்க.
ஸோ அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி கூட்டிகிட்டு வந்தாங்க, அண்ட் then எப்படி இப்போ ஹாஸ்பிட்டலில் படுக்கிறதுக்கான ரீசன் தான் என்ன அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி முடிச்சிடுவாங்க. அந்த டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் அவங்க என்ன கண்டிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது கண்டிப்பாக கதிரேசன் வீட்டுக்கு தான் வந்துட்டு ரேணுகா கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா வந்து அவங்க பொண்ணை பார்த்துட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறமும் வந்து விஜய் வீட்டில் விடுறதுக்கு கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிரேசன் வந்துட்டு வந்து என்ன அப்படின்னா அவங்க சொத்தை தான் எழுதி வைக்கிறதுக்கு வக்கீலை வச்சு ஏதோ பேசிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்க தோணுது. இவங்க விஜய் அண்ட் malli வந்து என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வக்கீலை வச்சுட்டு அவங்க வந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்க. ஸோ அண்ட் then வந்துட்டு நீங்கள் படித்து பார்த்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வக்கீலும் சொல்கிறாங்க. அதுவும் வந்து கதிரேசன் வந்து படிச்சும் பார்க்குறாரு. படித்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் எல்லாமே சரிதான், சரி என்னோட பெண்ணு வச்சிருப்பேன்லம்மா ரெகுலராக, அதை வந்து எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு நிஷா கிட்டயும் சொல்கிறாரு. நிஷாவும் எடுக்க போகிறாங்க. அவங்களும் வந்து ஹாப்பி மூட்ல தான் இருக்காங்க. கண்டிப்பாக அது சொத்து விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அந்த பெண்ணை எடுத்துட்டு சைன் பண்ணுற டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க, அதாவது vijay malli என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ தான் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கதிரேசனுக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கதிரேசன் என்ன பண்ணுவார், கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் போவார், இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுப்பார், ஃபைனலாக ரேணுகாவை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு வச்சுப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது வந்து malli வந்து முதல்ல சொல்லியிருப்பாங்க, போன எபிசோட்லேயே வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கதிரேசன் கிட்ட சொல்றது பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து இது வந்து பிரச்சனையில் முடியும். ஏன்னா வந்துட்டு கதிரேசன் அவங்க இந்த விஷயம் கேட்டவனே அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு போய் வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ரேணுகாக்கா போயிட்டா நீங்கள் உங்களால் தாங்க முடியுமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்டவொடனே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே உனக்கு நல்ல மனசு malli, யாராக இருந்தாலும் உன்னோட நிலமையில இருக்கும்போது அவங்க போனால் போதும் தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த நிலமையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நீ என்ன தான் நீ நினச்சி பார்க்குற, ஸோ அது வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஆனால் malli என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் எனக்காக கண்டிப்பாக கொண்டு போய் விடாதீங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னதுக்கப்புறம் தான் விஜய் வந்து கால் பண்ணவே ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் டைரெக்டாக போய் மீட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுறதுக்கான விஷயமே வந்து ராஜி தான் அப்படின்னு சொல்கிறாரு காரணத்தை. ஏன்னா இப்போ ராஜிக்கு வந்து இப்போ ரேணுகா உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சு போச்சுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரேணுகாவை கொலை பண்ண பார்த்ததும் வந்து ராஜி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு malli வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க, கண்டிப்பாக இருக்காது, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ரேணுகாக்கா திரும்பி பார்த்தாங்க. அண்ட் then அந்த டிரைவரும் ரொம்ப ஸ்பீடாக வந்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரியல, எதர்ச்சியாக தான் அவங்க மோதின மாதிரி இருந்தது. ஸோ அதனால் கண்டிப்பாக ராஜி இருக்காதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் என்ன, இது வந்து பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிடக்கூடாது. அவளுக்கு ஒரு விஷயம் வந்து ஒரு உயிரோடு இருக்கா அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து அவளும் அவளோட சைடில் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணி பிரச்சனை ஏற்படுத்திகிட்டே தான் இருப்பா. ஸோ அதனால வந்து கதிரேசன் கிட்ட விடுறது தான் நல்லதுங்கிற மாதிரி இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு எடுத்தது வந்து எனக்கு வந்து தப்பு அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா வந்து அவங்க ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த டயத்தில், அதாவது டிஸ்சார்ஜ் ஆகி வந்த டயத்தில் வந்து கூட்டிகிட்டு போய் விடுறது ஓகே. பட் ஆனால் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து கூட்டிகிட்டு போகிறது அந்த அளவுக்கு சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விஜய் வந்து இன்னி புண்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க தான் செய்யும். அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல் நினைக்க தோணுது. இருந்தாலும் ஒரு பாசிபிலிட்டி என்னென்னா, ஓகே அப்போ இப்போவாது சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்குன்னு வந்து நினைக்க தோணுது. என்ன ஒரே ஒரு ட்ராபேக் அப்படின்னா வந்துட்டு வெண்பா குட்டியும் அவங்க கூட கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா முதல்ல இருந்தே வெண்பாக்காக தான் விஜயும் வாழ்ந்தார். ஏன்னா அவங்க ஒய்ஃபே இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அந்த குழந்தைய நல்லா படிக்க வச்சு செஞ்சு நல்ல நிலமையில கொண்டு வரணும் தான் அவர் வந்து உயிரோடையே இருந்தார், இப்போவும் இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் மல்லியை கூட ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அது எல்லாமே ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா வெண்பா குட்டி அவங்க கூட போனால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா விஜய் அண்ட் malli கூடயே அவங்க வெண்பா குட்டியை விட்டுட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது, அவங்க நல்லபடியாக பார்த்துப்பாங்களா அவங்க ரேணுகாவை அப்படின்னெல்லாம் நிறைய கேள்விகள் வந்து எழும்புது. ஸோ ரா ராஜி இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஒன்ஸ் இது தெரிய வந்துச்சு அந்த நான் வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா அங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அனுப்பின ஆளும் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கட்டங்கள் வந்து நம்மளால யோசிக்க தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரியெல்லாம் சீரியல் வந்து கொண்டு போவாங்க, நீங்கள் எந்த மாதிரி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.